அன்பார்ந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நான் போக்குவரத்து துறையில ஓய்வு பெற்று பத்து வருடங்களாக பத்து வருடங்களாகிறது. நான் என்னுடைய பெயர் சுந்தரம். ஒசூர் நகர ஒசூர் நகரத்தில் வசித்து வந்து வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மருத்துவ செலவும் குடும்ப செலவும் மிகவும் சிரமமாக உள்ளது. நீங்கள் ஆட்சிக்கு வந்த நூறு நாளில் போக்குவரத்து துறை துறையுடைய தொழிலாளர்களுடைய கண் துடைக்கிறேன் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அந்த நூறு நாளில் ப பல பண பண பலன்கள் அனைத்தையும் நான் வந்த ஆட்சி பொறுப்பில் ஏற்றவுடன் நூ நூறு நாளில் உங்களை குறைகளை தீர்க்கிறேன் என்று அறிவித்தீர்கள். இதுவரைக்கும் எங்களுக்கு வரவேண்டிய அமல் இன்னும் வரவேண்டிய தொகை டிஏ தொகை வந்து நாங்கள் வழக்கு மூ மூலியமாக சிறிது சிறிதாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து எங்கள் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய தொண்ணூத்தஞ்சு ஆயிரம் தொழிலாளர்களுடைய டிஏவை நிலுவையில் உள்ள பண பணப்பலன்களை அனைத்தையும் நீங்கள் வழங்கினால் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் வந்து முஜாஹித். முப்பத்தி மூணாவது வார்டுலேருந்து சாந்தி நகர்லேருந்து வந்துட்டு இருக்கிறேன். நான்
இன்னைக்கு என்ன முகாமுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா?
வந்திருக்கேன். உங்களுடைய ஸ்டாலின் வந்து கலந்துரையாடல் வந்திருக்கிறேன். இங்கே வந்து நிறையா கேம்ப் போட்டிருக்கிறாங்க. நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால வந்து எல்லாமே வந்து அப்ளை பண்ண வந்திருக்கிறேன்.
அதாவது எப்பயுமே அதிகாரிகளை தேடி தான் மக்கள் போகணும். ஆனா இங்க வந்து மக்களை தேடி அதிகாரி. இந்த திட்டத்துக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க?
ரொம்ப நல்லா வரவேற்கத்தக்கது. ரொம்ப நல்லா வந்து இந்த ஒரு ஸ்கீம் வந்து எல்லாமே வந்து பண்ணினால மக்கள் வந்து பயன்படுறாங்க. இதனால தான் மக்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே தேடி அலைய தேவையில்லை. இது முதலமைச்சர் வந்து ரொம்ப நன்றி தெரிவிக்கணும்.
இது வந்து இந்த நம்ம ஏரியாவுக்கு யார் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி தராங்க தெரியுமா?
எனக்கு தெரியும், அண்ணன் வந்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அண்ணன் கோபிநாத் அவர்களும், அடுத்தது வந்து சட்டமன்ற உறுப்பினர் திரு வை பிரகாஷ் அண்ணன் அவர்களுக்கும், மாநகர மேயர் சத்யா அவருடைய முயற்சியிலும், நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நம்முடைய இந்திராணி முன்ராஜ் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞர் தலைவர் பிரவீன் அவங்களோட கூட்டு முயற்சினால வந்து இந்த மக்கள் வந்து ரொம்ப பயன்படுறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம தேடி அலைய வேண்டியதில்லை, எல்லாமே ஒரே இடத்துல முடிச்சிடுறாங்க. மருத்துவ காப்பீடுனா கூட ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிட்டேன், அதை பட்டா வரல பட்டா அப்ளை பண்ணேன். மகளிர் உரிமை தொகை வந்து எங்களுக்கு நிலுவை இருந்துச்சு, அதுவும் நான் பண்ணி கொடுத்தேன். இதில் ரொம்ப பேர் வந்து மக்கள் வந்து பாராட்டக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்ப இந்த மருத்துவ, அதாவது செக்கப் வந்து நீங்க சொன்னீங்க, அங்க வந்து எப்படி உங்களை வந்து கையாண்டாங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி?
ஆ ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நம்முடைய பிபி செக் பண்ணாங்க, சுகர் செக் பண்ணாங்க, எல்லாம் நார்மலாக இருக்குது. சப்போஸ் இல்லைனாக்க வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. மருத்துவமும் நல்லா முகாம் பண்ணிடுறாங்க. நல்லா மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்குது. எல்லாமே எல்லா ஸ்கீமும் நல்லா இருக்குது. இது முதலமைச்சர் அவர்கள் இது தொடர்ந்து பண்ணாக்க மக்களுக்கு வந்து இன்னும் நல்லா வந்து வரவேற்பு நல்லா கிடைக்கும். நம்முடைய சைட்லேருந்து கோரிக்கை, நமக்கு யாரும் சொல்லித்தரல, நம்முடைய சைடு கோரிக்கை ரொம்ப வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாராட்டுடைய விஷயம் தமிழக அரசுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பாராட்டு வேண்டிய விஷயம், ரொம்ப பாராட்டுகள்.
நன்றி.
ஓகே, வாழ்த்துக்கள். ஓகே.